Cradle to Cremation YouTube நண்பர்களே, பிறப்பிலிருந்து இறப்பு வரை, நினைவுகளிலிருந்து அர்த்தம் வரை நம் வாழ்க்கையை வடிவமைக்கும் கதைகளில் ஆழமாக பயணிக்கும் இன்றைய அத்தியாயத்திற்கு மனமார்ந்த வரவேற்பு. இந்த யூடியூப் கதையின் மற்றொரு அத்தியாயத்தை ஆராயும் வேளையில் உங்களை இங்கு சந்திப்பதில் நான் உண்மையிலேயே பெருமைப்படுகிறேன். இன்றைய நிகழ்ச்சி வெறும் தகவல் மட்டுமல்ல, ஒரு பிரதிபலிப்பு, ஒரு விழிப்புணர்வு மற்றும் சந்திக்க, உணர, இணைக்க ஒரு அழைப்பு. எனவே நீங்கள் எங்கிருந்து பார்த்தாலும் உங்கள் வரவிற்கு மிக்க நன்றி. இன்றைய யூடியூபில் சிந்தனை மிக்க, ஆன்மீக மற்றும் கண்களை திறக்கும் ஒன்றாக அடியெடுத்து வைப்போம். நீங்கள் சந்திக்காத உலகம் ஒன்று இருக்கின்றது. அது இந்தியாவிற்கே சொந்தமானது. ஆனால் இங்கு காணப்படும் உயிர்கள் இந்த பூமியில் வேறு எங்கும் இல்லை. வெறும் அழகான கடல் மட்டும் வெண் மணல் கரைகளுக்கு பெயர் போன அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் உண்மையில் ஒரு பல்லுயிர் புதையல். இந்தியாவின் தென்கிழக்கே பரந்து பட்டிருக்கும் ஒரு பசுமையான மர்மம் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள். வெண் மணல்களுக்கிடையில் நீலக்கடல்கள் மட்டுமல்ல, இந்த தீவுகளில் இயற்கையின் மறைமுக களஞ்சியங்கள் காணப்படுகின்றன. இங்கே இருக்கும் பல உயிரினங்கள் உலகில் வேறு எங்கும் இல்லை. பறவைகள், பாம்புகள், பாலூட்டிகள், பூச்சிகள் என ஒவ்வொன்றுமே தனித்தன்மை கொண்டவை. இதை நாம் கிழக்கில் இருக்கும் கேலப்பாகாஸ் தீவுகள் என்று கூறலாம். NarcondamHornbill, புழுப்பாம்பு, மரத்தில் வாழும் மூஞ்சூர் இவை அனைத்தும் புவியியல் தனிமையின் மகத்தான சாட்சிகள். இந்த உயிர்கள் எப்படி உருவாகின? ஏன் இவை இங்கு மட்டும் காணப்படுகின்றன? இந்த வீடியோவில் நாம் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் அறிவியல் அதிசயங்களை ஆராயப் போகின்றோம். இது ஒரு பயணம் மட்டுமல்ல, இது உணர்ச்சி மிகு அறிவியல் சினிமா. வாருங்கள், இந்த மறைக்கப்பட்ட உயிர்களை நாம் காணலாம். ஒரு உணர்ச்சி மிகு அறிவியல் சினிமா. வாருங்கள், இந்த மறைக்கப்பட்ட உலகத்தை தேடி நாம் அனைவரும் பயணிக்கலாம். இந்த தீவுகளில் காணப்படும் உயிரினங்கள் உலகின் எந்த இடத்திலும் இல்லாத அதிசயங்கள். எப்படி இத்தனை தனிப்பட்ட உயிர்கள் இங்கே உருவானது? அவை எப்படி வாழ்கின்றன? இது ஒரு பயணமல்ல, இது ஒரு அறிவியல் சினிமா. முதலில் நாம் பார்க்க போவது பறவைகள் உலக அதிசயங்கள். NarcondamHornbill ஒரு எரிமலை தீவில் மட்டுமே வாழும் இந்த பறவை உலகிலேயே மிகவும் அபூர்வமான ஹார்ன்பில் வகை. அதன் வண்ணம் பழங்களை மரங்களில் பறக்கும் காட்சிகள் ஒரு பறவையின் திரைப்படம் போல் நமக்கு காட்சியளிக்கும். நிக்கோபார் மெகபாட் கூடு கட்டாத பறவை, முட்டைகளை மணலில் புதைக்கும். இவ்வாறு தாயாக இருப்பது எங்கும் கேள்விப்பட்டது உண்டா? இதன் வளர்ச்சி கதை மண்மூடியின் அடியில் இருந்து வலுக்கும் சூரியனின் வெப்பத்தில் தொடங்குகின்றது. அடுத்தபடியாக அந்தமான் மரப்புறா. வெள்ளை மற்றும் சாம்பல் நிறங்களில் அழகிய கலவையில் இந்த புறா மரக்கிளைகளில் உலாவும் ராஜா. இந்த மரங்களில் வாழும் மட்டுமல்ல, இது அந்தமானின் அடையாளம். நிக்கோபார் காட்டில் ஈ பிடிப்பான்.
அதாவது ஈக்களை வேட்டையாடும் ஒரு சிறிய பறவை. ஆனால் அதன் திறமை ஒரு சிங்கத்தின் வேட்டையைப் போல இருக்கின்றது. அடுத்தபடியாக அந்தமான் புல்புல். இனிமையான குரலுடன் காடுகளின் இசை போல் கேட்டுக்கொண்டே இருக்கும் ஒரு பறவை. அந்தமான் தீவுகள் இதன் இசையை கற்றுக்கொண்டது இதிலிருந்துதான் போலும். அடுத்தது நாம் பார்க்க போவது பாம்புகள், பூச்சி வேட்டையாடிகள். அந்தமான் நாகப்பாம்பு. இது ஒரு விஷமுள்ள பாம்பு. ஆனால் இது அந்தமான் தீவுகளில் புவியியல் தன்மையில் நன்கு ஒத்துழைந்து உள்ளது. இதை நேரில் பார்ப்பது இயற்கையின் அச்சத்தை உணர்வது போல. அடுத்தபடியாக அந்தமான் புழுப்பாம்பு. இது ஒரு பாம்பு, ஆனால் ஒரு புழுவைப் போலவே தெரியும். மண்ணில் வாழும் இந்த உயிரினம் மனிதர்களுக்கு அபாயமில்லை. ஆனால் அறிவியல் உலகிற்கு இது ஒரு பெரிய புதிராக விளங்குகின்றது. அடுத்தபடியாக அந்தமான் டேஜிகோ, அதாவது அந்தமான் பச்சை பல்லி. ஒளியுடன் வாழும் கண்களை கவரும். இது இரவில் தூங்காது, பகலில் உணவையும் வாழ்க்கையையும் தேடுகின்றது. யூடியூப் நண்பர்களே, அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது பாலூட்டிகள் மற்றும் மரத்தில் வாழும் உயிரினங்களின் மர்மங்கள். நிக்கோபார் ட்ரீ ஷ்ரூ மரங்களில் சுற்றும் ஒரு சின்ன உயிரினம். ஆனால் இதன் பயணம் ஒரு மிகவும் தில்லான பிளாட்ஃபார்ம் கேமை போல இருக்கின்றது. அடுத்தபடியாக அந்தமான் ஸ்பைனி ஷ்ரூ. சிறிய உருவம், ஆனால் உடலில் முள். பூச்சிகளை வேட்டையாடும் இந்த விலங்கு அந்தமானின் சிறிய சிறிய சம்பவம். நிக்கோபார் காட்டுப்பன்னி. இந்த காட்டுப்பன்றியின் உள்ளூர் வகை. இது தனது சூழலுக்கேற்றவாறு தன்னை மாற்றிக்கொண்டது. இதுவே புவியியல் பரிணாமம் ஆகும்.
அடுத்தபடியாக அந்தமான் எலி. எலி என்றால் நாம் ஒரு இகழ்வோமா? ஆனால் இந்த எலி அந்தமான் தீவுகளின் உணவு கோலத்தில் நம்ப முடியாத முக்கிய பங்கு வகிக்கின்றது. அடுத்து நாம் பார்க்க போவது அந்தமான் தீவுகளின் மரபுகளும் பாதுகாப்பும். இந்த அனைத்து உயிரினங்களும் ஏன் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கே சொந்தமானவை? அவை எப்படி உலகில் வேறு எங்கும் காணப்படவில்லை? அதற்கான பதில் இந்த தீவுகளின் புவியியல் தனிமை. இந்த தீவுகள் இந்தியாவின் மொத்த நிலத்திலிருந்து வெவ்வேறு காலகட்டங்களில் பிரிந்து சென்றவை. பெரிய பாறைகளாக ஆரம்பித்த இந்த தீவுகள் தனித்தனியாக உருவெடுத்ததால் இங்கே வாழும் உயிரினங்கள் தனித்துவமாக வளர்ந்தன. இவை அனைத்தும் அரிய அபாய நிலையில் உள்ள மற்றும் உலக வரிசை பொருள்களாகும். இவற்றை பாதுகாப்பது நமது முக்கிய கடமை. இந்த அறிவியல் பயணத்தில் இதுவரை நாம் பார்த்தோம்: பறவைகள் இசையோடு பறக்கும், பாம்புகள் புழுவாக வாழும், பாலூட்டிகள் மரங்களில் விளையாடும், பூச்சி வேட்டையாளர்கள் புலி போல் சிறியவர்கள். இந்த தீவுகள் ஒரு உயிரியல் கவிதை. இதன் ஒவ்வொரு உயிரும் உலகத்தின் மறைமுகமான ஒரு வரிசை. இவற்றை பாதுகாப்பது உங்கள் பார்வையிலிருந்தே துவங்குகின்றது. இந்த வீடியோவை அதிகம் பகிருங்கள், ஆதரிக்கவும். இது இயற்கையின் இந்த அந்தமான் நிக்கோபார் பயணத்தில் நாம் சந்தித்த பறவைகள், பாம்புகள், பாலூட்டிகள் அனைத்தும் ஒரு விவேகமான புவியியல் மரபின் அடையாளங்கள். அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் வெறும் சுற்றுலா தலமல்ல. இவை உலகத்தின் அரிய பல்லுயிர் மரபுகளை பாதுகாக்கும் ஒரு சத்திய வணிகம். இங்கே வாழும் உயிர்கள் தனித்துவத்தால் நிறைந்தவை. ஆனால் இவை பலம் குறைந்த பாதுகாப்பில் உள்ளன. நம்மை உணர்த்தும் இந்த அறிவியல் உலகம் நமக்கு ஒரு பொறுப்பையும் தருகின்றது.
இயற்கையை பாதுகாப்பது. இந்த வீடியோவின் மூலம் நீங்கள் ஒரு புதிய பார்வையை கண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் ஆதரவு இந்த அரிய உயிர்களின் எதிர்காலத்திற்கு மிகவும் முக்கியமானது. இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிருங்கள், கருத்து சொல்லுங்கள். உங்கள் குரலும் கட்டும். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு இயற்கை சினிமாவுடன். இந்த வீடியோ உங்கள் வாயிலாக அனைவருக்கும் பேசட்டும். கிரெடில் டு கிரிமேஷனின் அன்பான பார்வையாளர்களே, இன்று என்னுடன் இணைந்ததற்கு என் இதயத்தின் அடிப்பகுதியிலிருந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறுகின்றேன். உங்கள் தொடர்ச்சியான ஆதரவு, ஊக்கம் மற்றும் சிந்தனை மிக்க ஈடுபாடு எங்களுக்கு உலகத்தை அர்த்தப்படுத்துகின்றது. இன்றைய எபிசோடு உங்கள் புரிதலுக்கு மதிப்பை சேர்த்தது மற்றும் சில அர்த்தமுள்ள வழிகளில் உங்களை ஊக்கப்படுத்தியது என்று நான் நம்புகின்றேன். தொட்டிலிலிருந்து சுடுகாடு வரை கதைகள், உண்மை கதைகள் மற்றும் வாழ்க்கையின் அதிசயங்களை ஆராய்வதற்கான இந்த பயணத்தை தொடருவோம். என் சேனலை லைக் செய்யவும், பகிரவும், குழு சேரவும் மறக்காதீர்கள். மேலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்கள் எண்ணங்களை இடுங்கள். அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கும் வரை தயவு செய்து கவனமாக இருங்கள், ஆர்வமாக இருங்கள் மற்றும் விழிப்புணர்வை பரப்புங்கள். நன்றியுடன் இது cradle to cremation, doctor Venkatraman. நன்றி. விரைவில் சந்திப்போம் மற்றொரு அறிவியல் சினிமாவுடன்.